ஓரெழுத்து ஒரு மொழி கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கிறதோட shortcut பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆ. ஆங்கிறது 8, அழகு, சிவன், திருமால், நான்முகன், சுட்டு, அசை, திப்பிலி. 8 என்ற எண் வடிவம் சேய்மை. ஆங்கிறதுக்கு அம்மாங்கிற ஒரு சொல்லை எடுத்துக்கலாம். அம்மா வந்து ஒரு அழகான சுட்டி குழந்தை வேணும் அப்படின்னு சிவன், திருமால், நான்முகன் கிட்ட வேண்டிக்கிறாங்க. வேண்டிக்கிறப்ப அங்கே கோயிலில் இருக்கவங்க சொல்கிறாங்க, 8 நாளும் நீ திப்பிலி சாப்பிட்டேன்னா நீ ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்கிறாங்க. அம்மா அழகு சுட்டு, சுட்டி குழந்தைன்னா சுட்டு, குழந்தைன்னா சேய்ன்னு வச்சுக்கலாம். அம்மா அழகான சுட்டி குழந்தை வேணும்னு, குழந்தைன்னா சேய்மை. சிவன், திருமால், நான்முகன் கிட்ட வேண்டிக்கிறாங்க. அப்போ 8 நாள் திப்பிலி சாப்பிட்டேன்னா நீ ஆசைப்பட்ட மாதிரி, ஆசைனா அசைன்னு வச்சுக்கலாம், ஆசைப்பட்ட மாதிரி குழந்தை பிறக்கும்னு சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட்டு ஆ. ஆனா ஆச்சா மரம், வியப்பு, பசு, வினா, விடை, சொல், ஓர் இனம், ஆன்மா, வரை, நினைவு, உடன்பாடு, இரக்கம், வியப்பு, துன்பம், மறுப்பு, உருக்கம், இணைப்பு, இச்சை. இதோட ஸ்டோரி பார்க்கலாம். ஆ அப்படிங்கிறதுக்கு ஆடுன்னு எடுத்துக்கலாம். ஒரு ஆட்டையும் பசுவையும் இணைத்து ஒரு உழவன் ஆச்சா மரத்துக்கடியில் கட்டி போட்டிருக்காரு. அப்போ ஏப்பா இப்படி பண்ணுற அப்படின்னு அந்த ஊரில் இருக்க மக்கள்லாம் கேட்ட உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ரொம்ப துன்பத்தில் இருக்கேன், என்னோட வினாக்கு யாரெல்லாம் விட சொல்கிறாங்களோ அவங்களுக்கு நான் இதை ரெண்டையும் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு அந்த ஊரில் இருக்க ஒரு குறிப்பிட்ட இனம் வந்து உடன்பாடு படுறாங்க, ஒரு குறிப்பிட்ட இனம் வந்து மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இதை பார்த்த உழவனுக்கு ரொம்ப உருக்கி அந்த ஊரை பற்றி நினைவுகளை என்ன சொல்ல ஆரம்பிக்கிறான். நீங்கள் இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டீங்களா, நான் ஆன்மா இருக்கிற வரைக்கும் இந்த உதவியை மறக்க மாட்டேன்னு சொல்கிறான். உடனே அந்த ஊர் மக்கள்லாம் ரொம்ப வியப்படைந்து, ஓகே எங்களுக்கு இதில் இஷ்டம் இஷ்டம் இச்சை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உழவன் ஆடுவையும் பசுவையும் இணைத்து ஆச்சா மரத்திடையில் கட்டி போட்டு, எனக்கு துன்பம், என்னோட வினாக்கு விடையை யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு சேல்ஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறப்போ ஒரு இனம் உடன்பாடுது, இன்னொரு இனம் மறுப்பு தெரிவிக்குது. உருக்கமாக நினைவுகளை பதிவு செய்கிறான், ஆன்மா இருக்கிற வரைக்கும் மறக்க மாட்டேன்னு சொல்கிறான். எல்லாரும் வேந்து போய் இஷ்டம் இச்சை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுதான் ஆவோட ஸ்டோரி. நெக்ஸ்ட்டு ஈ. ஈனா இலைன்னு எடுத்துக்கலாம். ஸோ ஈக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அண்மை சுட்டு இங்கே இவன் அன்பு விகுதி இகழ்ச்சி. ஸோ இங்கே இவனுக்கு யாருப்பா இலை போட்டது அப்படின்னு இகழ்ச்சியாக ஒருத்தனை இகழ்ச்சிப்படுத்துகிறாங்க. அப்போ அங்கே வர அண்ணா சொல்கிறாரு, நான் தான் அன்போட விகுதியால் இவனுக்கு இங்கே இலை போட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணானா அண்மை சுட்டு, இங்கே இவனுக்கு இலை யார் போட்டது என்று இகழ்ச்சிப்படுத்துனாங்க. அப்போ அங்கே வந்த அண்ணா அன்போட விகுதியால் நான் தான்ப்பா இலை போட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அண்மை சுட்டு அன்பு விகுதி, இங்கே இவன் இலை இகழ்ச்சி அண்மை சுட்டு அன்பு விகுதி. நெக்ஸ்ட் ஈ. ஈ வந்து ஒரு கதை சொல்லுதுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஈ வந்து ஒரு கதை சொல்லுது, அதோட காட்டில் நடக்கிற கதையை சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, அங்கே இருக்க விலங்குகள்லாம் சேர்ந்து ஒரு குகை கோயில் வந்து எழுப்புறாங்க. யாருக்குன்னா பார்வதி, திருமகள், நாமகளுக்கு ஒரு குகை கோயில் எழுப்புறாங்க. எழுப்பிட்டு இங்கே யாரும் வரக்கூடாது, அப்படி ஏதாவது அழிவினம் படுத்துகிற மாதிரி யாராவது வந்தால் அவங்களுக்கு இவங்களை வந்து பாதுகாக்கிறதுக்காக இந்திரனோட வில்லை வந்து குகைக்கு வெளியில் வைக்கிறாங்க. அப்போ ஒரு சிறு பறவை கிட்ட தாமரை இதில் கொடுத்து நீ போய் கடவுளுக்கு சாத்திட்டு வான்னு சொல்கிறப்ப அது இந்திரன் வில்லில் இருந்து வர அம்பு வந்து அதை அழிச்சிருது. அழிச்ச உடனே அங்கே இருக்க பூச்சி வண்டெல்லாம் பறவையை வந்து சாப்பிட்டுருக்கு. ஸோ இதை யாருமே கவனிக்காமல் இருந்தாங்க. அப்போ அங்கே தேன் எடுக்க வந்த தேனி இதை பார்த்துட்டு போய் அதோட ஃப்ரெண்டு கொக்கு கிட்ட சொல்லுது. அப்போ கொக்கு கிட்ட சொல்கிறத நரியும் பாம்பும் ஒட்டு கேட்குது. இதுதான் ஈயோடது. ஈக்கு வந்து குகை, பார்வதி, திருமகள், நாமகள், இந்திரவில், சிறு பறவை, தாமரை, இதழ், கொடு, அம்பு, அழிவு, பூச்சி, வண்டு, தேன், தேனி, கொக்கு, நரி, பாம்பு.